மாரடைப்பு மரணங்கள் இன்னைக்கு அதிகமாக நிகழ்வதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதற்கு மிக முக்கிய காரணமாக 10இல் 9 மாரடைப்பு மரணங்கள் நிகழ்வதற்கு உரிய நேரத்தில் நாம் கொடுக்க தவறிய இந்த முதலுதவி சிகிச்சையே மிக முக்கிய காரணமாக அமைகிறது. அப்ப இந்த முதலுதவி சிகிச்சைக்கு பெயர் தான் CPR, அதாவது கார்டியோ பல்மனரி ரெசிடேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிகிச்சை முறை. கார்டியாக் அரெஸ்டோ ஒரு ஹார்ட் அட்டாக்கோ வந்த ஒரு பேஷண்ட்டை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போவதற்கு முன்பாக, ஆம்புலன்ஸ் வருவதற்கு முன்பாக அவருடைய உயிரை பாதுகாத்து வைப்பது இந்த முதலுதவி சிகிச்சை. ஆகவே யார் இந்த உயிர்காக்கும் சிகிச்சையை முறையாக கற்றுக்கொண்டார்களோ அவர்களால் மட்டுமே இந்த சிகிச்சையை முறையாக அந்த பாதிப்படைந்த நபருக்கு கொடுக்க முடியும். அப்ப இந்த CPR சிகிச்சையை யாரு கற்கலாம், யாரு பயிற்சி செய்யலாம் அப்படின்ற ஒரு நியாயமான கேள்வி நம்ம எல்லோருக்கும் வரும். இதை யார் வேண்டுமானாலும் கற்கலாம். முறையே கற்று முறையே சான்றிதழ் பெற்று அதை பயிற்சியும் செய்தவர்கள் இதை நிறைவாக அவசர காலங்களில் பிறருக்கு இதை உதவி செய்யும் ஒரு நல்லதொரு நோக்கோடு ஒரு சிகிச்சை முறையாக நாம் கொடுத்து ஒரு உயிரை காப்பாற்ற முடியும். சுப்ரீம் கோர்ட்டினுடைய குட் சமரிட்டன் ஆக்ட் என்ன சொல்லுதுன்னா, அவசர காலகட்டங்களில் இந்த ஒரு சிகிச்சையை முறையாக கற்றுக்கொண்டவர்கள் தாராளமாக உயிர்காக்கும் நோக்கோடு பிறருக்கு இதை கொடுக்கலாம் அப்படின்றதான் சொல்லுது. சரி, இதை யார் கற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வீட்டிற்கு ஒரு நபர் கண்டிப்பாக இதை கற்று வைத்திருக்க வேண்டும். நம் குடும்பத்தினருக்கு உதவலாம், நம்முடைய நெய்பர்ஸ் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இது உதவலாம், நம்முடைய நண்பர்களுக்கு இது உதவலாம். சமயத்துல யார் என்னன்னே தெரியாம நாம ரோட்ல போயிட்டு இருக்கும் போதோ, ட்ரெயின்ல போறப்போ, பஸ்ல போறப்பயோ யாருக்கோ இது உதவலாம். எனவே இந்த CPR சிகிச்சை முறையை நீங்கள் அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நம்மளுடைய காரைக்குடியில இந்த CPR சிகிச்சைக்கான ஒரு நாள் பயிற்சி வகுப்பு நடத்தப்படுகிறது. காலையில 9:30 மணிக்கு ஆரம்பித்து மாலை 4:30 மணிக்கு நிறைவு செய்யப்படும். இன்றைய தினம் இந்த செய்முறை தேர்வு பயிற்சியின் முடிவில் ஒரு சிறிய தேர்வு ஒன்று நடத்தப்படும். அதன் பின்பாக உங்கள் அனைவருக்குமே ஒரு சான்றிதழும் அடையாள அட்டையும் வழங்கப்படும். இந்த குட் சமரிட்டான் பதிவு எண்ணுடன் சேர்ந்து இந்த உயிர்காக்கும் சேவையை நீங்கள் அன்றைய தினத்திலிருந்து துவங்க முடியும். இந்த ஒரு நல்ல வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளவும். பயிற்சி கட்டணம் வெறும் ரூபாய் 1500 மட்டுமே. ஒரு பேட்சுக்கு 20 மாணவர்கள் மட்டுமே. எனவே உடனடியாக பதிவு செய்யவும். இதய நலத்துடன் வாழ்ந்திட எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வகுப்பில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.